நீரே சின்ி துன்பீ நீரே ஓந்தி துன்பைத்தி நெனப்போ கடையே மனசோ மருகைத்தீ நெனப்போ கடையே மனசோ மருகைத்தீ நன்கீங்கல இளாகை நன்கே െല്ലവോ ഇരുള ൈതി തന്നെ ഇരുളു നരളാട്ട്തി നരളാട്ട് നീരദേ ചിന് തുമ്പത്തി ചിന് തുമ്പത്തി കനസിലേ നിന്നതേ മോഗ കാണോതീ മനസ്സല്ലേ ബേരെ ജാഗിരീ ಕನಸಲ್ಲಿ ನಿನ್ನದೇ ಮೊಗ ಕಾಣುತ್ತೈತಿ ಮನಸ್ಸಲ್ಲಿ ಬೇರೆ ಜಾಗ ಬೀರದೈತಿ ಹನಸೋಮಲವನು ಎಂದು ಕೂಗೈತಿ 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 ಹನಸೋಮಲವನು ಎಂದು ಕೂಗೈತಿ ತನುವಿನೊಳಗಿನ ಎದೆಯ ಹಡೈತಿ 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 ുളവിനെതിരെയാടൈതി നീരദേവോ ചിന്നാ ചിന് തുമ്പയ് നീരദേവോ ചിന്നാ ചിന് തുമ്പയ് ബക്കിന്നോ ബേക്കില്ല എന്തെ സൂതൈതി ബുക്കിന്നോ ബേക്കില്ല എന്തെ സൂതൈതി மதவிரதே என்னோ தைத்தி மதவிரத வாழ்க்கை என்னோ தைத்தி மதுக்கூமரி நரலாட்ட தும்பைத்தீ வதகுபேதனே எம்பையை மதுக்கூறி நரலாட்ட தும்பய்த்தி தும்பை தும்பை மதுக்கூறி நரலாட்ட தும்பை உதகோகேம்பரக்கேத்தி உதகோகேம்பரக்கேத்தி நீரதே சின்னா சிந்தி தும்பைத்தீ நெனப்போ காட்த்தி மனசு மருகைத்தீரதே ஓன்ன நீரதே சின்னா சிந்தி துன்பைத்தி சிந்தி தும்பை Tìm tìm không bấy tìm